ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தது என்னன்னா நம்ம வயலில் பார்த்தீங்களா எதையோ நிறைய செடிஸ் இருக்குங்க. இப்போ நம்ம என்ன பண்ண வேணும்னா மீன் பிடிக்க போகிறோம். வாங்க, எப்படி இருக்குன்னு மீன் போய் பார்க்கலாம். இது வந்து நம்ம மீன் குளம் பார்த்தீங்களா? நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்த போது மீன் குழி இருக்குங்களே, இப்போ எப்படி இது வந்துச்சுன்னு எனக்கே தெரியல. ஓகே, வாங்க போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா, இதுதான் நம்ம குளம். இதுல இதுல மீன் அவ்வளோ இருக்குங்க.
இங்க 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 பாருங்க.
ஆ, நீ பாட்டியாடா இங்க ஒரு மீன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து மீன் பிடிக்கிற இடம். இங்கே பார்த்தீங்களா, நம்ம தோப்பில் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப பெருசாக. இல்லை மீன் கூட மீன் பிடிக்கிறவங்க. இங்கே பார்த்தீங்களா, மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம என்னன்னா மீன் பிடிச்சி நம்ம சாப்பிட போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் அடிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதெல்லாம் மிருகாடு தான்.
இதெல்லாம் என்ன மீன்?
மிருகாடு.
இதாளா?
இந்த மாதிரி உங்கள் ஊரில் மீன் பிடிச்சிங்கன்னா சொல்லுங்கள். நம்ம தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறோங்க.
தள்ளி நின்றா வர்றா.
ஆ இருண்ணா, அப்படியே போட்டும் போது எடுப்போம்.
என் பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மீனியா கையில தொட்டா பிடிக்காரு.
திங்கிரியே தொட்டா பிடிக்காதா? திங்கிரியை பிடிச்சிக்கிட்டு தொட்டா பிடிக்காதா?
இங்க
எங்கேருந்து எங்கேருந்து பிடிச்சிட்டு வர்றீங்க?
குளத்துல
ஆ
அம்மா, ஐயோ.
குளத்து
சரிடா, ஓகேடா. லைக் பண்ண சொல்லிடு, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கிளிக் பண்ணிருங்க. இதுக்கு மீனே சுத்தமா.
போறா உங்களை சுடு தண்ணி தண்ணி கூட இருந்தா.